நீங்கள் கேட்கவிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Rasa Vigaaram. எழுதியவர் கு. அழகிரிசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். அது நடந்து 3 நாட்களாகிவிட்டன. முதலியாருக்கு அன்று இருந்த கோபம் இன்று இல்லைதான். கோபம் அவிந்திருந்தது. ஆனால் தீ அவியவில்லை. இன்றும் கனல் பறக்க உள்ள சொக்கப்பனையில் தழல் கொழுந்துகளை சுழற்றி சுழற்றி வீசிக்கொண்டுதான் இருந்தது. அப்படி அக்கிரமமா தொட்ட கைய ஒடித்து நாய்க்கு போட்டிருக்க வேண்டாம், போக்கிரி பய என்று அன்று குமுறிய மைத்துனர் பாபநாச முதலியாரின் சொற்களும் சங்கரலிங்க முதலியாரின் ஞாபகத்துக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தன. பயலை கண்டிச்சுத்தான் இருக்கணும். இப்படி விட்டது தப்பு. இனியும் அவன் மனசு திருந்தி சும்மா இருப்பானா? போன இடத்திலேயும் 4 பெரிய மனுஷால் வீட்டுல நிறை பொலியிலேயே இந்த கழுத வாய் வைக்காம இருக்க போகுதா? சும்மா விட்டது தப்புதான். இந்த முறையிலும் சங்கரலிங்க முதலியார் தம் தப்பிதத்தை நினைத்து பார்ப்பதன் மூலம் தம்மை தாமே தாக்கு பிடித்து மன உளைச்சலை எட்டி மிதிக்கப் பார்த்தார். ஆண்மை செயலிழக்கவில்லை. ஆனால் தப்பு பண்ணிவிட்டோம் என்ற நினைப்பே அவருக்கு ஆதரவு. ஆனால் அந்த நெஞ்சுத்தீ மடியில் கட்டிய நெருப்பைப் போல் நெஞ்சை சுட்டு எரித்தது. அதை சகிப்பதற்கு தாம் பழிக்கு பழி வாங்கத் தவறிய முட்டாள்தனம், அந்த முட்டாள்தனத்துக்கு பாபநாச முதலியாருக்கு முன் பெருந்தன்மை என்று வியாக்கியானம் செய்து கொண்ட தப்பிதம், எல்லாவித தவறு தப்பிதங்களும் சேர்ந்து அவருக்கு இருப்பு கவசங்களாக வஜ்ர அங்கிகளாக வந்து உதவின. என்ன இருந்தாலோ எதுக்கு நம்ம புத்தி அப்படி போச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கொலை செய்யக்கூட தயாராயிருந்தோம். அப்புறம் அந்த பயலையும் அந்த சிரிக்கையும்.
Sample complete. Ready to continue?